சுடிதார் வெட்டும் பயிற்சிக்குள்ளே போக போகிறோம். எல்லோரும் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். ரெண்டு டாப்பு ரெண்டு டாப்பு ரெண்டு கால் எல்லாமே வச்சு வெட்ட போகிறோம். வெட்டுவதை எல்லோரும் கவனமாக பாருங்கள். இது பார்த்திங்கன்னா ரெண்டு கால், இது வந்து டாப்பு, இதுவும் டாப்பு. இப்போ கோடு போட போகிறோம். கீழே ஒரு கோடு போடுறோம். முப்பத்தொம்பது இன்ச்சு உயரம், முப்பத்தி ஒம்பது இன்ச்சு உயரம், முப்பத்தி ஆறு வச்சுருவோம். மூணு இன்ச்சு மைனஸ் பண்ணிக்கோங்க. மூணு இன்ச்சு லைனிங் துணியில் மைனஸ் பண்ணிக்கோங்க. ஷோல்டர் லென்த் எவ்வளோ? ஃபுல் ஷோல்டரோட லென்த்து. கை நீளம் வந்து பதினேழு இன்ச்சு, த்ரீ ஃபோர் கை. ஷோல்டரு பதினஞ்சு, ஏழரை, ஏழரைலேருந்து ஒன்றரை இன்ச்சு நவுத்திங்க. ஒன்றரை இன்ச்சு நவுத்திட்டோம். இப்போ முப்பத்தி ரெண்டு இன்ச்சு பாடி, ரெண்டே கால் வைக்கிறேன். ரெண்டே கால் இந்த பக்கம் மூணே கால், ரெண்டே கால் வைங்க போதும். ஏன்னா பாடி சின்ன பாடி தான். ரெண்டே கால் நான் வச்சுட்டேன். இங்கே வந்து மூன்றரை வச்சுட்டேன். ஓகே. இப்போ முண்டா இறக்கம் எவ்வளோ? முதல்ல பாடியோட அளவுகளை இறக்கிடுவோம். இங்கேருந்து பதினாலு, இது வந்து ஓப்பன் உயரம்.
முண்டா இறக்கம் எவ்வளோ இறக்கலாம்? முண்டா இறக்கம் வந்து நாலே முக்கால் இறக்கலாம். நாலே முக்கால் இறக்கிட்டோம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து பாடி, இது சி ஒன், இங்கேருந்து மூன்றஞ்சு சி டூ, இது சி டூ, இது இடுப்பு, இது சீட்டு, இது பாட்டம். சி ஒன் முப்பது, ஏழரை, ஒரு இன்ச்சு கூட எட்டரை, முப்பத்தி ரெண்டு, எட்டு ப்ளஸ் அரை எட்டரை, இருபத்தி ஆறு, ஆறரை ப்ளஸ் ஒரு அரை ஏழு, முப்பத்தி நாலு, எட்டரை ப்ளஸ் அரை ஒம்பது. பண்ணிட்டோம். இந்த ஒன்றரை இன்ச்சு லூஸ் பண்ணுறதுக்காக இதில் பாதி ஒம்பதே கால், இங்கே பத்து வைக்கிறேன். இங்கே ஓப்பன். ஃப்ரண்ட்டு கழுத்து எவ்வளோ? ஃப்ரண்ட் நெக்கு அஞ்சரை, அஞ்சரைக்கு நான் அஞ்சே கால் இறக்குறேன். முண்டா முண்டா ரவுண்டு எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். முண்டா ரவுண்டு பதினாலரை, ஏழே கால் வேணும். ஏழே கால் வருதான்னு பார்த்துருவோம். ஏழே கால் கரெக்டாக இருக்குது, எந்த மாற்றமும் இல்லாமல் இருக்குது. இப்போ இங்கே ஒரு கோடு போட்டுங்க. பாட்டு ரெண்டு நம்ம வெட்டிட்டோம்.
இப்போ வெட்ட போகிறோம். வெட்டுவதை எல்லாரும் கவனமாக பாருங்கள். இது ரெண்டு சுடிதார் ரெண்டு சுடிதார் கொடுத்துருக்காங்க, அதை வெட்டுறோம். இங்கே ரவுண்டு கழுத்து வச்சு இப்போ இங்கே ஒரு லைட்டாக ஒரு கிராஸ் பண்ணிக்க. கிராஸ் பண்ணிட்டோம். இப்போ இங்கே கவர் தட்டு எடுக்க போகிறோம். ஃப்ரண்ட் வந்து கவர் தட்டு. இங்கே ஒரு அர்க்காத்து, இங்கே ஒரு அர்க்காத்து, இங்கே ஒரு அர்க்காத்து, இங்கே ஒரு அர்க்காத்து. அடுத்து டபிள்யூ டூவில் ஒரு அர்க்காத்து பண்ண போகிறேன். இதுக்கு இதுக்கு சென்ட்ரு.
கோடு போட்டு இப்போ இப்போ இங்கே ஒரு கோடு, பேக் நெக்கு அஞ்சு அரைஞ்சிட்டேன். இப்போ பேக்கை வந்து நம்ம பார்க்க போகிறோம். பேக் நம்ம வெட்டியிருக்கோம். பேக் மட்டும் பாருங்கள், கழுத்து அழகாக வந்து கீழேருந்து நல்லா தோண்டி இப்படி எடுத்திருக்கோம். இது மாதிரி தான் நீங்கள் வெட்டணும். வெட்டினா சிறப்பாக இருக்கும். இது எல்லாமே புரிஞ்சு வெட்டுங்க. இது மாதிரி கோடு போட்டு வெட்டினால் யாருக்கிட்ட கொடுத்தாலும் சூப்பராக தைக்கலாம். கோடு போட்டு போ போட்டு வெட்டுவதனால் எல்லா நன்மைகளும் ஏற்படும். அதனால் கோடு போட்டு வெட்டுங்க, சிறப்பான முறையில் இருக்கும். இப்போ ஒரிஜினல் துணியில் போட்டு வெட்டிட்டு த்ரீ ஃபோர் கை வந்து எடுக்கிறது. கை வந்து அப்புறம் தான் பண்ண போகிறோம். இப்போ ஒரிஜினல் துணி விரிச்சிருக்கோம். இப்போ லைனிங் துணி போட்டு வெட்ட போகிறேன். உயரம் முப்பத்தி ஒம்பது முடிச்சிட்டோம்.
இப்போ ஃப்ரண்ட் வெட்டிட்டோம், ஃப்ரண்ட்டு பேக்கு வெட்டிட்டோம். அடுத்து த்ரீ ஃபோர் கை வெட்ட போகிறோம். இப்போ கை வெட்டும் பயிற்சிக்குள்ளே போவோம். உயரம் எவ்வளோ? பதினேழு. கை லூஸ் பத்து. ஏஹெச் பதினாலரை. ஆறே கால் ஏழே கால். இங்கே ஆறரை ஆறரை வைக்கிறேன். ஆறரை ஏழு ஏழே கால் வந்துருச்சு. ஆறரையில் பாதி மூணே கால். கை டிராயிங் போட்டோம்.
இது வந்து ஒரு ஃபோட்டோ மாடல். இப்போ வந்து டாப் வந்து ஃபோட்டோ, இது டாப்பு, இது வந்து காலு, இது சாலு, இதோட சேர்ந்தது. இது வந்து சாலு, இது காலு. இப்போ வந்து லேட்டஸ்ட்டாக மாடல் மாற்றி போடுறாங்க, மேலே வந்து டிஃப்ரெண்ட்டாக போடுறாங்க. அந்த எல்லாரும் பார்த்து இதே மாதிரி மாற்றி வெட்டி தைச்சி பாருங்கள். இப்போ கைக்கு வந்து முண்டை கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ண போகிறோம். முண்டை லைட்டாக வெட்டணும்.
கொஞ்சோண்டு குறையுது. அக்யூரேட்டாக இருக்குது, எந்த வேணும் கரெக்டாக இருக்குது, எந்த வேணும் பர்ஃபெக்டாக இருக்குது. இது மாதிரி தான் நீங்கள் வெட்டணும். கரெக்டாக அந்தந்த கோட்டில் அழகாக நீங்கள் மேட்ச் பண்ணி வெட்டிட்டீங்கன்னா சிறப்பான முறையில் இருக்கும். இப்படியே பெண்டு கரெக்டாக ஓப்பன், இந்த ஓப்பன் இங்கே வச்சுருக்கோம். எல்லாமே இதே மாதிரி நீங்கள் வெட்டி தைத்தால் சிறப்பான முறையில் இருக்குன்னு சொல்லிட்டு வாருங்கள். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்த உள்ளங்களுக்கு நன்றி சொல்லிட்டு வாருங்கள். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்த உள்ளங்களுக்கு வாருங்கள். அடுத்த வீடியோ வரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.